திருச்சி சைபர் கிரைம் போலீஸார் வந்து கோயம்புத்தூர் சிறையில் இருந்து எனது கட்சிக்காரர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்துட்டு மதியம் சுமார் ஒரு மணி அளவில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினாங்க இப்போ வந்தோடனே அவர் ரொம்ப முகம் சொலிஞ்சு காணப்பட்டார் ஒரு மாதிரி பெயினோடு இருக்க மாதிரி கையைப்படுத்தினேன் என்னான்னு கேட்டதில்லை இந்த மாதிரி என்னை வந்துட்டு வர்ற வழியில் போலீஸார் தாக்கிட்டாங்க அந்த எஸ்கார்டு போலீஸார் சாப்பிட்றப்ப பொங்கலூர்னு ஒரு ஊரில் சாப்பிட்டுக்கிட்டுருக்கப்போ எல்லாம் இறங்கி சாப்பிட்டுட்டுருக்கப்போ ஒரு அஞ்சு போலீஸ் மட்டும் பெண் காவலர் வந்துட்டு சரமறியாக அடித்து இந்த உடஞ்சி போன ஏற்கனவே கட்டுப்பட்டு கையை திருப்பி வந்துட்டு ஃப்ரஷ் பண்ணி ஒரு மாதிரி மூணு பேர் சேர்ந்து முறுக்கி வழியில் துடித்ததாகும் அதை வந்துட்டு ஏதோ ஒரு காவலர் ஐஃபோனில் வீடியோ எடுத்ததாகவும் அந்த வீடியோ இவருக்கு முன்னாடியே ஷேர் பண்ணாங்களாம் அந்த வலிகிக்கு வந்துட்டு உடனே ட்ரீட்மெண்ட் போனோம் ரொம்ப வலிக்குன்னு கற்றுனப்ப இல்லை இல்லை எங்களுக்கு ஏற்பட்ட வழியோட ஓ வழி கம்மி தான் நீ பேசினதில் வந்துட்டு எங்கள் போலீஸாருக்கு வந்துட்டு மனசில் இருக்க வழியோட இந்த வழி கம்மி தான் பொறிச்சிக்க சொல்லி திருப்பி அடித்ததாக வந்துட்டு வாக்குமூலம் கொடுத்தாங்க அங்கே அதை வந்துட்டு ஜட்ஜு வந்துட்டு ஒன் சிக்ஸ்டியில் வந்துட்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க இது சம்மந்தம் அவர் வழி அதிகமாக இருந்ததுனால திருச்சி அரசு ஜிஹெச் மரு மருத்துவமனை கொண்டு போயிருக்காங்க அது பார்த்துட்டு மெடிக்கல் எக்ஸாமினேஷன் என்ன பார்த்துட்டு அடுத்த கட்டமாக சொல்லுவாங்க இந்த வழக்கில் அவரை வந்துட்டு கைது செய்ய வே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி ச நாலஞ்சு சைட்டாக செயல்பட்டோம் அதில் வந்துட்டு சுப்ரீம் கோர்ட் வழித்தாட்டின்படி ஒரு ஏழு வருஷத்துக்குள்ள அஃபென்ஸ் இந்த மாதிரி யாருக்கும் இந்த ரத்த காயம் அந்த மாதிரி பிரிவியஸாக இல்லாமல் கலராக இருந்துச்சுன்னா வந்துட்டு அரெஸ்ட்டு தேவையில்லை பெயிலில் விட்டுறலாம் அரெஸ்ட்டே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்படி தான் கொடுத்தோம் அதெல்லாம் என்னென்னு கன்சிடர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க அது போக இவர் ரிமாண்ட் இருந்து அதாவது எட்டாம் தேதி ஃபார்மல் அரெஸ்ட் வச்சாங்க அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறாங்க அதிலே டிலே இருக்குது ஒரு கைதியை வந்துட்டு கைது பண்ணால் என்னென்ன நடைமுறை பின்பற்றணுமோ அது எதுவுமே உங்களுக்கு பின்பற்றலை அதையும் நாங்கள் பட்டியலிட்டு சொல்லியிருக்கோம் இது சம்பந்தமாக வந்துட்டு கன்சிடர் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க ஆஃப்டர் லஞ்ச் தான் தெரியும் நான் முல்லை சுரேஷ் திருச்சி வழக்கறிஞ்சு தலைவரே ആ ഓക്കെ കൊഞ്ചു